ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. காமத்தால் தோன்றி காமத்தால் வாழ்ந்து காமத்தால் செத்து போவான். இதுக்கு இடையில் இருக்க இவனுடைய திட்டங்களும் அப்பா பாப்பா கணக்கில் அடங்காத திட்டங்கள், கணக்கில் அடங்காத கற்பனைகள். அப்பா மனம் விரிஞ்சி விரிஞ்சி விரிந்து மனமே விரிந்து போகும். கணக்கில் அடங்காத கற்பனைகள். சரி, இவ்வளவு கற்பனை பண்ணியே நாளைக்கு சாவு வருமே, என்ன செய்வேன்னா? இதை சிந்திக்க சொல்லுவதுதான் இந்த சங்கத்து வேலை. சாவு வரும், வாழ்வு வரும் என்று நினைக்காதே. சாவு வரத்தான் செய்யும், நோய் வரத்தான் செய்யும், விபத்து நடக்கத்தான் செய்யும். நீ எப்படி தப்பிக்கிறேன்னு கேட்பான். நீ இதிலிருந்து தப்பிக்க வேண்டும். அப்போ நம்ம இது காவி கட்டிட்டு ஊருக்கு போட்டானே, நீ எங்கே போனாலும் உன்னை விடாது, நீ மலை ஏறினாலும் விடாது, மண்ணில் விழுந்தாலும் சரி, நீ மெத்தையில் படுத்தாலும் விடாது, தரையில் படுத்தாலும் விடாது, பட்டினி கிடந்தாலும் விடாது. என்னதான் செய்யுதுன்னா இது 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 இதுக்குள்ளவே ஞானிகள் என்ன செய்வார்கள்? இல்லறத்தில் இருப்பான், நடப்பது நடக்கட்டுன்னு போவான். இல்லறத்தில் இருப்பான், வியாபாரம் செய்வான், அப்போ பாட்டில் செஞ்சுக்கிட்டே இருப்பான். இப்படிதான் இருக்கும். நீ இந்த பொழுதுகளை, இந்த பொழுதை நல்லபடி பயன்படுத்தி வியாபாரம் செய்கிறா, வருதா வருது, வராட்டி போகுது, பிரச்சனை தானே. பிள்ளைகள் குழந்தை பிறக்கலையா, கடவுள் செயல் போடான்னு போவான். பிள்ளைகள் படிக்கல, கவலையே பட மாட்டான். அது இப்படியே இருப்பான். என்ன எப்போ பிள்ளை பெற்றான்னு கவலைப்படா. நீ கவலைப்பட்டு என்ன சாதிச்சேன்னா? 30, 35, 40 வயசாச்சு சில பெண்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்கு. தாய் தந்தை உட்காந்து மூலையில் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தான். என்னன்னா என்னை அழுது பாரு, என்ன நடக்குன்னா? நீ கவலைப்படுவதால் என்ன ஆகும்னா? கவலைப்பட வேண்டும். யாருன்னா புண்ணியம் செய்திருக்கணும். புண்ணியம் செய்தவன் நினைத்தால் நடக்கும். புண்ணியவான்கள் ஐயோ பிள்ளைக்கு 18, 20 வயசாச்சே, நம்ம பிள்ளைக்கு திருமணம் ஆகலையேன்னு அவன் நினைக்கணும். நீ கவலைப்பட்டுக்கிட்டு உட்காந்து அழுது என்னாச்சு, முட்டிக்கிட்டேன் செவுத்துல. பிள்ளைக்கு 35, 38 வயசு, 40 வயசாச்சு பொண்ணுக்கு, கல்வி ஆயிட்டாவ. நீ என்ன செய்வ? உட்காந்து அழுது பாரு. நொடமான பிள்ளை கண்டு அழுது இருக்கிற, அது ஒரு பிள்ளை அப்படி இருந்திருக்கு. பொண்ணுக்கு 35, 40 வயசு ஆக போகுது, ஒன்றா ஒழிச்சது இல்லை. என்னடா புண்ணியம் செஞ்சிருக்கிற, என்ன புண்ணியம் செஞ்சிருக்க உரிமையை கேட்கிற? கவலைப்படுற. எனக்கு உனக்கு கவலைப்பட தான் முடியுமே தவிர பிரச்சனை தீர்க்க முடியுமா உன்னால? தீர்த்து வைப்பான் மாணிக்க வாசகர். மாணிக்க வாசகா, என்ன பாவம் செய்தனோ தெரியல, வயசு பிள்ளைக்கு 25, 26 வயசு ஆச்சு, அவனு திருமணத்துக்கு வழி செய்யலைன்னா. பாப்பா இப்படி உத்து பாப்பா கண்ணாடி போட்டுக்க மாட்டான். என்னடா புண்ணியம் செஞ்ச, நீ என்ன மனிதாயமாக நடந்துக்கிட்ட, நீ மனிதாயமாக நடந்துக்கிட்டியா, என்ன புண்ணியம் செஞ்ச, என்றைக்கு என் திருவடியை பூஜை செய்திருக்க? ஆயில் பூராவும் இதுக்கு இல்லை அது இல்லை இதுன்னு கற்பனை மட்டும் உட்காந்து அழுதுட்டு இருந்த. அழுகிறா கொள்ள முடியும்? பிரச்சனை தீர்வு காண முடியுமா? ஏழைகளுக்கு மன்னமும் வந்து அன்னதானம் சொன்னால் செய்ய முடியுமா? அன்னதானம் செய்திருக்கியா? அந்த நினைப்பு தான் உனக்கு வந்ததாடா மடையா, இல்லையாடா?